பதுளை பசறை வீதியின் 13ஆம் மைல்கல் பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவினால் வீதி முழுமையாக மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
Black White Go Pocket Perfume இளைஞர் தைரியமான பயணம் இது.
மாற்று வீதியை பயன்படுத்துமாறு சாரதிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பதுளையிலிருந்து பிபில, மட்டக்களப்பு, மொனராகலை, அம்பாறை, மகாஓய ஆகிய பகுதிகளுக்கான வாகன போக்குவரத்து முழுமையாக ஸ்தம்பிதமடைந்தது. வீதியின் உயர் மலைப்பாங்கான பகுதி மழை இல்லாத சந்தர்ப்பத்திலேயே இவ்வாறு மண் சரிவுக்குள்ளாகியுள்ளது. இதனால் வீதியில் நிறுத்தப்பட்டிருந்த 3 முச்சக்கர வண்டிகள் சேதமடைந்துள்ளன. இதேவேளை மழைவீழ்ச்சி அதிகரிப்பதற்கான சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
අද දිනේදී උතුරු සහ නැගෙනහිර පළාත්වල
විටින් විට වැසි ඇතිවන අතර ඇතැම් ස්ථානවලට මිලිමීටර් 50ක පමණ තද වැසි අපේක්ෂා කරනවා.
இன்றைய தினம் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என்பதோடு சில பகுதிகளில் 50 மில்லிமீட்டர் அளவிலான ஓரளவு பலத்த மழை பெய்யலாம்.
ඒ වගේම බස්නාහිර, සබරගමුව, මධ්‍යම, දකුණු, ඌව, වයඹ සහ උතුරු මැද පළාත්වල සවස් කාලයේදී හෝ රාත්‍රී කාලයේදී වැසි හෝ ගිගුරුම් සහිත වැසි ඇති වේවි.
அதேபோல் மேல் சப்ரகமுவ, மத்திய, தென், ஊவா, வடமேல், வடமத்திய மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யலாம்.
විශේෂයෙන්ම බස්නාහිර සහ සබරගමු පළාත්වලත් ඒ වගේම ගාල්ල සහ මාතර දිස්ත්‍රික්කවලත් ඇතැම් ස්ථානවලදී මිලිමීටර් 75ට වැඩි තරමක තද වැසි අපේක්ෂා කරනවා.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது.
විශේෂයෙන්ම ගිගුරුම් සහිත වැසි ඇතිවන අවස්ථාවේදී ඇතිවෙන්න පුළුවන් තාවකාලික තද සුළං වලින් සහ අකුණු මගින් සිදුවන අනතුරු අවම කරගන්න අවශ්‍ය පියවර ගන්න කියලා ජනතාවට මතක් කරන්න කැමතියි.
இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய மின்னல் தாக்கம் மற்றும் தற்காலிக பலத்த காற்று காரணமாக ஏற்படும் அனர்த்தங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள்.
සිට කංකසන්තුරේ සහ මන්නාරම හරහා පුත්තලම් දක්වා වෙරළට ඔබ්බෙන් වන මුහුදු ප්‍රදේශවල සුළඟේ වේගය විටින් විට පැයට කිලෝමීටර් 40 45 පමණ දක්වා වැඩි වෙන්න පුළුවන්.
பொத்துவிலிருந்து காங்கேசன்துறை மன்னாரூடாக புத்தளம் வரையான கரையை அண்மித்த கடற்பகுதிகளில் காற்றானது மணிக்கு 40 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும்.
එම මුහුදු ප්‍රදේශ විටින් විට තරමක රළු ස්වභාවයක් ගන්නවා.
கடற்பகுதிகள் அவ்வப்போது கொந்தளிப்பாக இருக்கும் என்பதோடு மீனவர்கள் இது குறித்து அவதானமாக செயற்பட வேண்டும்.
ගිගුරුම් සහිත වැසි ඇතිවන විට එම මුහුදු ප්‍රදේශවල තාවකාලික
මේ පිළිබඳව ධීවර ජනතාවට අවධානයෙන් කටයුතු කරන්න කියලා මතක් කරන්න කැමතියි.
இதேவேளை மழையை அடுத்து டெங்கு நுளம்பு பெருகுவதை தடுப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார பிரிவு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 44,000 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதோடு 21 மரணங்களும் பதிவாகியுள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவிக்கிறது. அதிகளவான நோயாளர்கள் கொழும்பு மாவட்டத்திலேயே பதிவாகியுள்ளனர். கம்பஹா, யாழ்ப்பாணம், கண்டி, ரத்தினபுரி, களுத்துறை ஆகிய மாவட்டங்களில் டெங்கு நோயாளர்கள் அதிகளவில் பதிவாகியுள்ளதாக சுகாதார பிரிவு தெரிவிக்கிறது.